பெண்களுக்கு ரூ. 6000 உதவித்தொகை தமிழக அரசு அறிவிப்பு. யார் யார் பெறலாம்? தமிழக அரசின் இந்த ஊக்கத்தொகை பெற தகுதியுடைய பெண்கள் யார்? எப்படி பெறுவது என்ற தகவல்களை நாம் இப்பொழுது முழுவதுமாக அறியலாம். தமிழக அரசு பெண்களின் பிரசவத்திற்கு உதவித்தொகை ரூ. 6000 வழங்குகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி உள்ளது. அதன்படி மாற்றுத்திறனாளி பெண்களின் பிரசவத்திற்கு உதவித்தொகையாக ரூ. 6000 வழங்குகிறது. இந்த திட்டமானது பெண்களிடையே மகிழ்ச்சியை உருவாக்கியிருக்கிறது. தமிழக அரசின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பெண்களுக்கு பல்வேறு திட்டங்கள் நடைமுறையில் உள்ளது. குழந்தைகள் முதல் மாணவர்கள், குடும்ப பெண்கள், வயதானவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற திட்டங்களை தனித்தனியாக செயல்படுத்தி வருகின்றனர். இந்த வகையில் மாற்றுத்திறனாளி கர்ப்பிணி பெண்களுக்காக தமிழக அரசு உதவித்தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது, தகுதி உடையவர்கள் யார் யார், எவ்வளவு உதவித்தொகை கிடைக்கும் என்பதை நாம் இப்பொழுது முழுவதுமாக தெரிந்து கொள்ளலாம். இப்போது மாற்றுத்திறனாளி பெண்களுக்கான மகப்பேறு உதவித்தொகை திட்டத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாடு அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பாக மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு பிரசவத்தின் போது ஏற்படும் செலவுகளுக்காக ரூபாய் 6000 உதவித்தொகை வழங்குகிறது. இந்த உதவித்தொகை கடைசி நேரங்களில் ஏற்படும் சிரமங்களை குறைப்பதற்கு பயன்படும் என்றும் கூறப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகள் நலவாரிய துறையில் உறுப்பினராக இருக்கும் மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கும். அதேபோல் எதிர்பாராத விதமாக ஏற்படும் கரு சிதைவிற்கு ரூபாய் 3000 உதவித்தொகையாக வழங்கப்படும். இந்த உதவித்தொகை பலருக்கும் மிகவும் தேவையான ஒன்றாக உள்ளது. குறிப்பாக கடைசி நேரத்தில் நிதி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். மேலும் குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்யவும் உதவும். மேலும் இந்த திட்டமானது கர்ப்பிணி பெண்களின் பாதுகாப்பிற்காகவும் பிறந்த குழந்தைகள் முழு ஊட்டச்சத்தோடு பிறக்க வேண்டும் என்பதற்காகவும் கொண்டு வந்திருப்பதால் மாற்றுத்திறனாளி கர்ப்பிணி பெண்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இந்த உதவித்தொகை திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது என்பதை நாம் முழுமையாக பார்க்கலாம். மாற்றுத்திறனாளி பெண்கள் மகப்பேறு உதவித்தொகையை பெற நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவராகவும் 18 வயதை பூர்த்தி செய்தவராகவும் இருக்க வேண்டும். முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் உறுப்பினராகவும் இருக்க வேண்டும். உங்களது மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை, நலவாரியத்தில் வழங்கப்பட்ட அடையாள அட்டை, ஆதார் மற்றும் ரேஷன் கார்டு, குழந்தை பிறப்பு சான்றிதழ், மருத்துவமனை சான்றிதழ் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். அந்தந்த மாவட்டத்திலுள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலவாரியத்தில் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து உதவித்தொகை பெறலாம். உங்களது அனைத்து ஆவணங்களும் சரிபார்க்கப்பட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு ரூபாய் 6000 உதவித்தொகை கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு ஊனமுற்ற பெண்களையும் இந்த பதிவு சென்றடையும் வரை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவை ஷேர் செய்வதன் மூலம் இது ஊனமுற்ற பெண்களை சென்றடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்கள் உறவினர்கள் யாரேனும் இருப்பினும் அவர்களுக்கும் நிச்சயமாக இந்த பதிவை தெரியப்படுத்துங்கள். இதே போன்று சிறப்பான பயனுள்ள தகவல்களை உங்களை உடனுக்குடன் வந்தடைய நமது பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அதே போன்று இந்த அருமையான திட்டத்தை ஊனமுற்ற பெண்களுக்கு கொண்டு வந்த நமது தமிழக அரசுக்கும் நமது பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனல் சார்பாக எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.